பார்த்தீங்களா தம்னையில திடீர் திடீர் என்று இந்த மாதிரி இதெல்லாம் உருவாகும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செரி ரொம்ப ஃபேவரட்டான ஒரு செரி, கிட்டத்தட்ட 7 வருஷமாக அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவருடைய ஆரம்ப கால வீடியோக்கள்ல இருந்து பெரிய ரசிகனாக இருந்துட்டு இருக்கேன் நான். அவர் ஒரு பெரிய முயற்சி எடுத்தார் வேர்ல்ட் ரைடு பண்ணுறதுக்கு. அந்த வேர்ல்ட் ரைடில் நான் அந்த பயணத்தோடைய ஆரம்ப புள்ளியில் இருந்தேன். அது உங்கள் நிறைய பேருக்கு தெரியும். திருச்சியிலேருந்து அவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தாராவை அனுப்பி விட்டுட்டு அவர் திருச்சியிலேருந்து கிளம்பி போனார். அப்போது நான் பார்த்தி ப்ரோ, அப்புறம் தமிழ் ட்ரெக்கர் போனி ப்ரோ, அப்புறம் இன்னும் 2-3 பேர், அதாவது செரியையும் நம்ம பையாசன்னியும் செல்டா பண்ணுறதுக்காக அங்கே போயிருந்தோம். நம்ம ஃப்ளைட்டுக்கு டாட்டாலாம் காட்டி விட்டு அனுப்பி விட்டாச்சு பார்த்துடுங்க. இன்னைக்கு எல்லா ட்ரிப்பும் முடிச்சு நீங்கள் அவர் தாராவோட இந்தியாவுக்கு வந்துட்டாரு. ஸோ அந்த ஒரு தருணத்தில் நம்ம வந்து அவர் வாழ்த்துறதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆசை எனக்கு. ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு தான் நான் இப்போ இங்கேருந்து கிளம்பியிருக்கேன். எந்த டைம்னா கிட்டத்தட்ட மணி 9 மணி ஆகுதுங்க. எங்கள் ஊர்ல இருந்து இந்த சென்னைக்கு போகிற ஆம்னி பஸ் எல்லாம் கிளம்பி போயிட்டு இருக்கு. ஒரு ஒன்றா ஆம்னி பஸ் வந்துகிட்டு இருக்கு. நான் இங்க இந்த தூத்துக்குடி மக்ரூன்ஸ்ன்னு சொல்லி இருக்கு இல்லையா, அதுல நான் மட்டும் சோலோவா நம்ம வேகனார்ல போறேங்க. சோலோவா போயிட்டு இருக்கேன். அதுவும் நம்ம செரியை பார்க்கணும் அப்படின்ற ஒரு பேராவலோட. கூகுள் வந்து சொல்ற டைம் 9 மணி ஆக போதா. இப்போ நான் மெட்ராஸுக்கு இதுக்கு கூட போகல, நேராக வந்து வண்டலூர் அவருடைய இடத்துக்கு போறதுக்கு தான் எனக்கு டைம் இருக்கும் பார்த்துடுங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8.75 மணி நேரம், 8.75 மணி நேரம் ஆகும்னு சொல்லி கூகுள் சொல்லுது. நீங்கள் பாப்பியல்ல இதில் வந்து உள்ள யாராவது இருக்காங்களான்னு. ஒருத்தரும் இல்லைங்க, ஒருத்தர் இல்லை. இன்னைக்கு ட்ரிப்பு வந்து நான் மட்டும்தான் போகிறேன். ஸோ இங்கே வந்து தூத்துக்குடி மக்ரூனில் நம்ம கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஐட்டங்கள்லாம் வாங்கிக்கிட்டு, கடலை மிட்டாய் அது இதுன்னு கொஞ்சம் வாங்கிக்கிட்டு, பாட்டு இளையராஜா இல்லை தேவா இல்லைன்னாச்சுன்னா நம்ம தரணி பரணி இவரெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கேட்டுக்கிட்டு மதுரைக்கு போயிடுவோம். நம்ம தூக்கம் வர்ற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 11 மணி தான். அதுக்குள்ள ஓரளவு தூரத்துக்கு நம்ம போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில போய்கிட்டே இருக்கேன். வாங்க அப்படியே பேசிட்டே போலாமா? ஓகே ஓகே ஓகே. பாட்டு பாருங்க, இந்த மாதிரி பாட்டு போட்டா வண்டி ஓட்ட முடியுமாங்க நைட்டு நேரம்? அதாவது தாளாட்டு பாட்டான். அதுவும் பாருங்க, நான் போய் யூடியூப்ல போனாலே இளையராஜாவின் இரவு கானங்கள் அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு சஜஸ்ட் பண்ணுது. கிளம்பிட்டாச்சு. சாப்பிடல, நான் வந்து மத்தியானம் சாப்பிட்டது தான், நைட்டு சாப்பிடல. இப்போ சாப்பிடாம இருந்தேன்னா நான் தூங்காம வண்டி ஓட்டிடுவேன். எப்படி நான் பைக் ரைட்ல அதே மாதிரி தான், சாப்பிடாம இருந்தா வண்டி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி கார்லயுமே சாப்பிடாம போயிட்டு இருக்கேன். இப்போ என்கிட்ட நேரில் பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னுலாம் நீங்க கவலைப்படாதீங்க, பக்கத்துல இருந்து பேசுறதுக்கு. இப்போ நான் தூக்கம் வந்துச்சுன்னா என் வீட்டை மாட்டா மிட் நைட்ல 2 மணிக்கு கால் பண்ணா கூட எடுத்துருவா. எடுத்துட்டு கடலை போட்டுக்கிட்டே இருந்துன்னு வைங்களேன், அவ தூக்கமும் போச்சு, என் தூக்கமும் ஜம்முன்னு போச்சு. நான் ஓட்டணும்ல வண்டிய, அவகிட்ட போன் போட்டு அவளுக்கு அரு அருன்னு அர்த்தம்னு வைங்களேன். வீட்டம்மாவும் இந்த லாங் டிஸ்டன்ஸ் லவ் அப்பதான் பண்ணுவாங்க. ஆமா, மற்ற நேரம்லாம் எங்க வீட்டம்மாவுக்கு லவ் வராது பக்கத்துல இருக்கும்போது. இந்த மாதிரி டிரைவிங்ல இருக்கும்போதோ இல்ல அவுட்டர்ல இருக்கும்போதோ வெளியூர்ல இருக்கும்போதோ இந்த லாங் டிஸ்டன்ஸ் லவ்ங்கிறது நல்லா வரும். அதனால அந்த மாதிரி ஃபோன் போட்டு ஜம்முன்னு கடுப்பேத்திருவோம். சரியா? தூக்கம் வராது, அந்த மாதிரி நம்பிக்கையில தான் இருக்கேன். ஸோ கூகுள் சொல்ற டைமுக்கு கிட்டத்தட்ட போயிடலாம். மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் லேட்டாக கூட போகலாம். அப்படி ஒன்றும் கட்டாயம் கிடையாது வேகமாக போகணுன்ட்டு. சரியா? திருச்சி தாண்டிட்டேங்க. கரெக்டாக மணி வந்து பார்த்தீங்கன்னா 1:15 ஆகுது. திருச்சி தாண்டி ஒரு டீ குடித்தேன். மதுரையிலையும் ஒரு இரானி டீ குடித்தேன், செம்மையாக இருந்துச்சு. அதை பார்த்து குடிச்சிட்டு அந்த இதோட சேர்ந்து இந்த வாட்டி நான் தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர் ஐடியா பண்ணேன். என்னன்னா, எப்போவுமே இளையராஜாவையும் ஏஆர் ரஹ்மான் கூட கூப்பிட மாட்டேன்னு, நைட்டானா அவரும் வந்து தூங்க வைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்கள கூப்பிட மாட்டேன். இது தேவாவை கூப்பிடுவேன். தேவா வந்து மிட் சைஸ் அந்த 90ஸ்க்கு சாங்ஸ்லாம் இருக்கு இல்லையா? ஆனால் இந்த வாட்டி என்ன பண்ணிட்டேன்னா, அதெல்லாம் கூப்பிடாம இந்த பரிதாபங்கள், இந்த எம்டி ஹேண்டு அப்படி சேனல், யூடியூப் சேனல் இருக்குல்ல, அதில் உள்ள காமெடி எல்லாம் போட்டு விட்டுட்டேன். அதை போட்டு வயிறு வலிக்க சிரிச்சு சிரிச்சு வண்டியை ஓட்டிட்டு வந்தேன்னா தூக்கமே வரல. இப்பயுமே கூட கொஞ்சம் தூக்கம் லைட்டாக வர்ற மாதிரி இருந்துச்சு, அதனால அங்கே போட்டிருக்கேன். இனிமேல் அடுத்து மறுபடியும் வேற ஏதாவது யூடியூப் நம்ம சந்தானம் காமெடி, கவுண்டமணி காமெடின்னு போட்டு விட்டோம்னு வைங்க, இங்கேருந்து மணி வண்டி வந்து விழுப்புரம் வரைக்கும் ஓடிடும். அதுக்குள்ளே காலையில் கொஞ்சம் நேரத்தில் விடிஞ்சிடும்னு வைங்களேன். அப்படியே நம்ம வண்டியை ஓட்டிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு 5:30 6:30க்குள்ளே அதிகபட்சம் நம்ம சென்னை ரீச் ஆயிடலாம். சரியா? காய்ஸ், கிட்டத்தட்ட விடிஞ்சிருச்சு. நான் வந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே மதுராந்தகம் பக்கத்தில் வந்துட்டேன். ரோடு எப்படி மிஸ்டா இருக்கு பாருங்க. மிஸ்டா இல்லை பொல்யூஷனா தெரில. டெல்லியை தாண்டி தான் பொல்யூஷன் பொல்யூஷன் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இது வரைக்கும். இங்கே சென்னைக்குள்ளேயே இவ்வளோ நேரம் காலையில நேரத்தில் நமக்கு காரில் வந்தது ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். அதுவும் கொஞ்சம் லைட்டாக மழை காலம் தான். ஆனால் இது மிஸ்டா இல்லை பொல்யூஷனா என்னன்னு தெரிலங்க. அட்டாட்டாட்டாட்டாட்டா, 7:30 மணி ஆகுதுங்க. அதாவது ஒரு 6:45க்கெலாம் வந்துட்டேன். இங்கே ரெஸ்ட் ரூம் போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு பெட்ரோல் போட்டுட்டு, டீசல் ஏற்கனவே போட்ட பெட்ரோல் இருக்குது, இருந்தாலும் சிட்டிக்குள்ளே சுற்றுற கொஞ்சம் பெட்ரோல் வேணும்ல, அதையும் போட்டுட்டு நல்லா ரெஸ்ட் ரூம்லாம் முடிச்சுட்டு இங்கே பக்கத்தில் சரவண பவன் இருக்குது. இதில் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நிறுத்தியிருக்கேன். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மஹிந்திரா வேர்ல்டு சிட்டி அப்படின்னு இருக்குல்ல, அந்த இடத்துல. இப்போது எனக்கு தெரிஞ்சு நம்ம செரியோட மீட்டப்புக்கு ஒரு 700 கிலோமீட்டர் தள்ளி தாண்டி ட்ராவல் பண்ணி வர்றது நானாக மட்டும்தான் இருப்பேன். ஸோ ரொம்ப வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யாருமே இந்த மாதிரி இவ்வளோ தூரத்துக்கு ஒரு மீட்டப்புக்கு, ஒரு யூடியூபரோட மீட்டப்புக்கு வர மாட்டாங்க. பட்டு அவர் மேலே இருக்கிற அளவு கடந்த அன்பு, அவர் பண்ண சாதனையை பார்த்தின ஒரு பெருமிதம் நம்மளை வந்து இவ்வளோ தூரத்துக்கு தள்ளி வச்சிருச்சு. இப்போ மணி வந்து 7:30 ஆகுதா, கிட்டத்தட்ட ஒரு 9:30க்கெல்லாம் நம்ம அங்கே போயிடலாம் ஸ்பாட்டுக்கு. ஃபைனலி அந்த மீட்டப் டைம் வந்தாச்சு. செரி விலாக்ஸ் கேரேஜுக்கு நானும் வந்தாச்சு. ஸோ ஓகே கைஸ், அப்படியே நம்ம சிவி செரி விலாக்ஸ் கேரேஜுக்கு வந்தாச்சு. ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. செரி இன்னும் வரல, கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. வந்து நம்ம செரியோட அப்பா அம்மா அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா செரி விலாக்ஸ் கேரேஜ் பின்னாடி இருக்குல்ல, நல்ல ஏற்பாடுகள்லாம் பயங்கரமாக பண்ணி வச்சிருக்காங்க. அப்படியே நான் உங்களுக்கு ஒன்றுனா காட்டுறேன். இப்போ அவங்க அப்பா அம்மா வந்து சூடம் ஏற்றுறாங்க, அம்மா அப்பா வந்து தேங்காய் உடைக்கிறாங்க. திருஷ்டி நிறையா இருக்குமா இல்லையா? உலகம் ஃபுல்லாக போயிட்டு வந்திருக்காரு, திருஷ்டி நிறையா இருக்கும்ல.
Thank you, thank you. வந்தவங்க எல்லாருக்குமே.
நல்லா இருக்கேன். ஆரம்ப புள்ளியிலிருந்து
ஆமா ஆமா.
உண்மையில அது ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு சம்பவம்.
ஸ்டார்டிங்ல திருச்சியில நாங்க கிளம்பும் போது வந்தீங்க கரெக்டா இருக்கா?
ஆமா, இல்ல இல்ல, ஆமா கண்டிப்பா.
ஆமா.
ஆனா நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. அந்த நேரத்துல இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த 2-3 வருஷத்துல என்னென்னமோ பண்ணிட்டிய.
நன்றி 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 ப்ரோ வந்ததுக்கு.
இந்த காண்டினென்டல்ல இருந்து எங்கெங்கேயோ காண்டினென்டல் கண்டம் கண்.
எங்க இருந்து வரீங்க நீங்க இப்போ கிளம்பி?
நான் ஊர்ல இருந்து வரேன் ப்ரோ.
அப்படியா?
ஆமா, நீங்க இப்ப 70,000 கிலோமீட்டர் ஓட்டிருக்கீங்க, ஒரு 700 கிலோமீட்டர் நான் ஓட்டிட்டு உங்களை பார்க்க வரக்கூடாதா?
ஓகே.
உண்மையில ஊர்ல இருந்து வந்திருக்கேன் மெனக்கெட்டு.
நன்றி நன்றி,
ஏன்னா கண்டிப்பா உங்களுடைய இந்த ஒரு தருணத்துல நான் நிக்கணும்னு ஒரு பேரு ஆசை.
ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. Thank you so much வந்ததுக்கு.
Right right, ரொம்ப சந்தோஷம். அதுவும் இதை பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு கூஸ்பம்பே உருவாகுது.
ஆமா, எனக்கே வந்து இந்த வண்டியை இங்க ஓட்டு வரும்போது ஏதோ புதுசான ஒரு ஃபீல். நடுவுல நம்ம வந்திருக்கோம், நம்ம கார்ல எல்லாம் ஓட்டிருக்கோம் முடியும்.
ஆமா ஆமா,
இதுல வரும்போது என்னடா நம்ம ஏரியாக்குள்ள இந்த வண்டி இவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்ற இருக்கு.
சம்பந்தமே இல்லாத மாதிரி.
ஆமா,
இது அப்போ நம்ம ஊருக்கு லாய்க்கப்படாது, அப்போ அமெரிக்கா போயிருச்சு வச்சு அப்படின்ற மாதிரி நீ
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, நம்ம ஊருக்குமே வந்து நல்ல வண்டி தான் இது.
இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வருது இல்லையா, அந்த ஃபீல் வருது இல்லையா, அவ்வளவுதான்.
புதுசா இருக்கு இந்த வண்டி நம்ம இங்க ஓட்டும் போது.
இல்ல உங்க
இவ்வளவு நாள் வெளிநாட்டுல ஓட்டிட்டு.
இப்போ பல பேர் வந்து தடம் போட்டாச்சுன்னா அந்த தடத்துல பின்னாடி பயணம் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுப்பாங்க. ஆனா நீங்க இந்த போட்ட தடத்துல எந்த வாய்ப்புமே உருவாக்கி கொடுக்கல. ஏன்னா யாரும் பண்ண முடியாதுங்க, யாரும் பண்ண முடியாது, முடியாது, கண்டிப்பா முடியாது.
ஏன் ப்ரோ அப்படிலாம் இல்ல, யார் வேணா பண்ணலாம் ப்ரோ.
நீங்க பண்ண மாதிரி ஹெலிகாப்டர்ல ஆஸ்திரேலியாவுல ரிவருக்கு மேல தூக்கிட்டு போக முடியுமா? யாராவது பண்ண முடியுமா?
அதான் நடக்கும்.
சினிமா ஷூட்டிங்ல கூட முடியாது அதெல்லாம். அதுக்கப்புறம் அங்க ஆஸ்திரேலியாவுல தண்ணி தாகத்துல கிடந்தது, அமெரிக்கால கிடந்தது,
எல்லாருக்குமே ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். லடாக் போற எல்லாருக்குமே வந்து எல்லாமே ஒரே மாதிரி இருந்தது கிடையாது, எல்லாமே வேற வேற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபேஸ் பண்றது தான்.
ஒரே மாதிரி இருக்காது. கரெக்டு, வேற வேற மாதிரி இருக்கு. இல்ல நான் 5 தடவை போயிட்டேன் இது வரைக்கும்.
ஆமா,
ஆனா 5 தடவை வேற வேற டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி தான், வேற லெவலு.
அது அது அதே மாதிரி தான்.
உண்மையிலே உங்களை
நான் ஹெலிகாப்டர்ல எடுத்துட்டு போன மாதிரி வேற எதெல்லாம் எடுத்துட்டு போவாங்க நாளைக்கு போறவங்க.
அது இது மாதிரி கரெக்டா, அது உண்மைதான். பட் இந்த மாதிரி அவங்களே ஆச்சரியப்பட்ட ஒரு தருணம் தானே அது.
ஆமா ஆமா,
தாராவுக்கும் அது ஒரு பெருமையான ஒரு விஷயம். உங்க நண்பர் அவர் எங்க?
அவன் இப்போ யூஎஸ்ல இருக்கான் ப்ரோ.
ஓ சூப்பர். யாருக்கும் கேட்கறல தெரியல, சனி ப்ரோக்கு.
யூஎஸ்ல இருக்கான். சனி.
ஸோ அவர் இருந்திருந்தாருன்னா அருமையா இருந்திருக்கும். பட் அவர் திறந்துக்கிட்டு இருக்கிறாரு. Right, okay.
நன்றி நன்றி
இன்னும் பயணங்கள் அது அதிக அதிகமாக இருக்கட்டும்.
நன்றி.
தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்த்துக்களும் சப்போர்ட்டும் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும்.
Thank you so much.
வேற யாருக்கு இருக்கோ இல்லையோ, சரிக்கு கண்டிப்பா இருக்கும். அப்படிதானே?
நன்றி
ஆமா. ஏ ஒன்னு கிடையாது, ஃபர்ஸ்ட் ஒன்னு, ஃபர்ஸ்ட் அவர் தான் மோட்டோ விளாக்ல வந்து தமிழ்ல அவ்வளோ அதிகமா பண்ணவர். யாருக்கும் தெரியுமான்னு தெரியாது. இந்த ஃபர்ஸ்ட்டுங்கிறது அவர் வேண்டான்னு தான் சொல்லுவாரு.
பிள்ளையார் சொல்லி போட்ட வண்டி.
மோட்டி மோட்டி அங்க இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு கோபுராவை மாட்டிக்கிட்டு சுத்திட்டு அலையிறோம். அதுக்கு எல்லாத்துக்குமே மூல காரணமா இருந்த செரிக்கு நம்ம இந்த நேரத்துல தமிழ்நாட்டு மக்களா கடமையா இருக்கணும்.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
ஓகேங்களா? Right, okay, thank you bro.
Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great. I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid. I need a change in my life, cause I don't feel alive, and there's nothing that makes me happy. Oh, hold my beer for a minute, I'm about to quit my job, cash in for a ticket. I'm going on a trip and I don't plan to visit. I'm gonna stay there till I feel like I'm winning, oh. And this is just the beginning. I need a big change, help me feel like living. I need a big swing, home runs I'm hitting, and I'll never look back, moving on till I get it all. And we all got dreams, we all want things, but what you gonna do for it? How you gonna move for it? What you gonna be? And do you believe you can do anything? But what you gonna do for it? How you gonna move for it? What you gonna be?
அஜித் வந்து தலை வந்து இதுக்கு வந்துட்டாங்க, ரேஸுக்கு வந்துட்டாங்களா. ரேஸுக்கு வரும்போது அவங்க வந்து எனக்கு அது பேர் தெரியல, வாயில நுழையில, ஒருத்தரை ஒரு கார்லாம் போய் பார்த்தாங்க. அவரோட இன்ஸ்பயர்டா வச்சு அவரோட சிலை, அவரோட தொப்பி எல்லாமே இருந்த மியூசியத்தை போய் பார்த்தாங்க. அப்படி வந்து தலை அஜித்துக்கே ஒரு ரேசிங்ல ஒரு இன்ஸ்பயர் இருந்தார் இல்லையா. இப்போ நீங்க வேர்ல்டு ரைடு போயிட்டு வந்திருக்கீங்க. நம்ம வந்து தமிழ்நாட்டை மட்டும் வச்சு நான் சொல்லலை, இந்தியாவை மட்டும் வச்சு சொல்லலை, வேர்ல்டு ரைடு ஃபுல்லாக போயிட்டு வந்திருக்கீங்களா? எப்படியும் ஒரு பைக்கிங்ன்ற ஆரம்பிச்சது 10-40 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ யாராவது ஒருத்தர் வேர்ல்டு ஃபுல்லாக போயிட்டு வந்திருப்பாரு, பயங்கர அட்வென்ச்சர் பண்ணியிருப்பாரு அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படி யாராவது உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்காங்களா?
இருக்காங்க. ஒயிட் டிராகன் அட்வென்ச்சர்ஸ் சொல்லிட்டு பெங்களூர்ல ஓரியன்ட் அவங்க இருக்காங்க.
ஓ
ப்ளஸ் அதுக்கப்புறமா வந்து தேவசிஷ் அவங்க மும்பை சைடில் அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு ரைடுன்னு சொல்லிட்டு பண்ணது.
ஓகே ஓகே, இந்தியாவில் இருக்கு.
அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. வெளியே தெரிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க பண்ணது. ஸோ ஃபர்ஸ்ட் நான் எனக்கு ஒயிட் டிராகன் அட்வென்ச்சர்ஸ் வந்து நிறைய விஷயம் கைட் பண்ணாங்க.
ஓகே,
ஸோ இந்த இப்படிலாம் வீசா ப்ராசஸ் இருக்கும், இப்படிலாம் வந்து பண்ணணும் அப்படின்றது எல்லாமே.
அவங்களே இன்ஸ்பிரேஷனாக வச்சிருக்கீங்க.
கண்டிப்பா.
Super super.
Meet பண்ணிட்டீங்க. எது ஒஸ்ட், எது பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கண்ட்ரில?
அப்படி வந்து ஒஸ்ட்னு சொல்ல முடியாது ப்ரோ, எந்த கண்ட்ரியுமே.
எல்லா பார்டருமே ஒஸ்ட் தான். இல்ல, எக்ஸ்பீரியன்ஸ் கண்ட்ரியை நான் சொல்லல.
எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் பாத்தீங்கன்னா வந்து கண்டிப்பா ரஷ்யன் பார்டர் சொல்லலாம். ரஷ்யன் கண்ட்ரியை சொல்றதுக்கு பதிலா ஃபாரின் இமிகிரேஷன் வச்சு செஞ்சுட்டாங்க.
செகண்ட் டைம் போகும்போது,
புரியல?
செகண்ட் டைம் ரிட்டர்ன் வரும்போது, எக்ஸிட் ஆகும்போது.
ஆமா, செகண்ட் டைம் எக்ஸிட் ஆகும்போது எனக்கு பெருசா பிரச்சனையே இல்லை. ஆனா என்னன்னா செகண்ட் டைம் எக்ஸிட் ஆகும்போது என்னெல்லாம் வந்து எங்க வரைக்கும் வந்துருச்சு எனக்கு. அப்படியே வந்து அந்த பாஸ்போர்ட்டை வாங்கிட்டு அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, பாஸ்போர்ட்டை வாங்கிட்டு டப்புன்னு ஒரு ஸ்டாம்ப் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அந்த பாஸ்போர்ட்டை வாங்கிட்டு இப்படி சுத்தி முத்தி இப்படி பார்த்தாங்கனாலே நம்ம கதை முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது அந்த மாதிரி பண்ண உடனே அவ்வளவுதான் முடிஞ்சுல நம்ம கதை நினைச்சேன்.
ஓ,
ஸ்டாம்ப் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது
பெஸ்ட் பெஸ்ட்
பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னு பாத்தீங்கன்னா வந்து டர்க்கில அந்த கேப்படோசியா, அது வந்து kind of one of the best experience. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா.
நாங்களும் அதை அனுபவிச்சோம். ரொம்ப நன்றி.
Thank you.
என்னோட அனுபவம் என்னன்னா, ப்ரோ வந்து நான் ஒரே ஒரு 2 கண்ட்ரி போயிருக்கேன். நம்ம அங்க போய் வண்டி எடுத்து ஓட்டியிருக்கேன், தெரியும் உங்களுக்கு. அதுல மலேசியா போகும்போது ஃபர்ஸ்ட் ப்ரோட்ட தான் ஆசீர்வாதங்கள்லாம் பெற்றுக்கொண்டு போய் பைக் ஓட்டினேன். அப்போ வந்து ப்ரோ ஓட்டின அதை தப்பா போயிட்டு கூகுள் உங்களை சுத்த விடும் பாத்தீங்களா? எனக்கு கூகுள் சுத்த விடல, நான் சுத்தினேன் வேணுங்கன்னு. ஐயோ ப்ரோவோட வீடியோல பார்த்த பில்டிங், ஐயோ ப்ரோவோட வீடியோல பார்த்த ரோடு, ஐயோ அப்படி அப்படி அந்த வீடியோல நான் சொல்லியிருப்பேன். அப்படி சுத்தி சுத்தி வந்தபோது அந்த ரோட்டை மறுபடியும் இவர் இதோடைய தாராவில் போன இடத்த நம்ம போய் பைக் ஓட்டுனது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அது ரொம்ப ஹாப்பி ப்ரோ.
நன்றி.
ரைட்ல உங்களுக்கு ஃபன்னியஸ்ட் மொமெண்ட்னா எந்த கண்ட்ரில?
இன்னொரு மைக் இருக்குங்க.
ஃபன்னியஸ்ட் மூமெண்ட் நிறைய நடந்திருக்கு.
ஃபன்னியஸ்ட் மூமெண்ட்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய விஷயம் நடந்திருக்கு. கரெக்டா ரீகால் பண்ணி சொல்லணும்னா
ப்ரோ, ரஷ்யால மென்டல் ஹாஸ்பிட்டல்.
அது வந்து ரொம்ப ரொம்ப ஃபன்னியஸ்டா இருக்கு. எனக்கு என்னன்னா வந்து ரெண்டு ஹோட்டல் இருந்தது, இது வந்து சீப்பஸ்ட்ன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. எல்லா ரிவ்யூஸ்லயுமே எல்லாம் கீழே போய் பார்த்தா தான் வந்து நம்மளுக்கு உண்மை தெரியுது. அதெல்லாம் இந்த டிரான்ஸ்லேட் நான் ஃபர்ஸ்ட் ரஷ்யா ரைட் போயிருந்தப்ப சொல்லியிருப்பேன். உமன்ஸ் ஹாஸ்டல்ல வந்து லேடிஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ டிரான்ஸ்லேட்டர் ப்ராப்ளம்னால மென்டல் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிட்டேன். பட் அதுவும் உள்ள போனா என்ன எல்லாரும் வெள்ளை கலர் கவுனா போட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இந்த சுவாசனையும் வந்து ஒரு மாதிரி வந்துட்டு இருந்தது. கடைசியில பார்த்தா அது மென்டல் ஹாஸ்பிட்டல். அது உக்ரைன் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒன் ஆஃப் the best கண்ட்ரின்னு சொல்லலாம் உக்ரைன். அந்த ஹாஸ்பிட்டல் பயங்கர ஒரு ஹாஸ்பிட்டல் அங்க இருக்கக்கூடிய மக்கள். நான் ஒரு சின்னதா ஒரு ஸ்டோரி கூட போட்டிருப்பேன் நினைக்கிறேன், ஸ்டோரியா ரீல்ஸா போட்டிருக்கேன். லைக் நான் ஷாப்புக்கு போயிட்டு நான் வாங்கிட்டேன், பொருள் வாங்கிட்டேன். பட் என் கார்டு ஒர்க் ஆகல, என்கிட்ட கேஷும் இல்லை, கேஷ் வந்து ரூம்ல இருக்கு. ஸோ அங்கேருந்து ஒருத்தர் வந்து நான் வேணாம்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டு இருக்கேன். பின்னாடி வந்தவர் நான் பே பண்றேன், இல்லை நான் வேணாம்னு சொன்னாலும் அவர் கேட்கவே இல்லை, நான் பே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பே பண்ணாங்க.
Instagram ID.
So அது மாதிரி வந்து நிறைய ஹெல்ப்ஃபுல்லான மக்கள். பட் எல்லா கண்ட்ரிலேயே இருக்க மாதிரி வந்து சில போகிறாங்க, என்ன அதுதான் செய்வாங்க. பட் நல்ல கண்ட்ரி.
ஒரு ஊர்ல உங்களை போலீஸ் ரொம்ப வேப்பா பார்த்தாங்கல்ல, ஒரு ஊர்ல போலீஸ் உங்களை ரொம்ப வேப்பா பார்த்து ரொம்ப நேரம் உங்களை டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்கல்ல, அது
இப்போ ஆமா,
நிறைய நிறைய
போலீஸ்
நான் நிறைய இடத்துல வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
நிறைய இடத்துல.
எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்ததுன்னா லாஸ்டா போட்ட வீடியோல சொல்லி போன நினைக்கிறேன்.
அதுதான்.
டிபெட்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து போலீஸ் வந்து நம்ம இந்தியன், நம்ம யூஸ்வலா வந்து சைனீஸ் போலீஸ் எல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா நீங்க போய் நின்னீங்கனாலே ஒரு பாட்டி சல்யூட் அடிப்பாங்க.
ம்
அவங்க போய் இந்தியன் பிளாக பார்த்து எனக்கு சொல்லும்போதே கூஸ் பம்ப்ஸ் வந்து இருக்கு.
ம்
இந்தியன் பிளாக பார்த்து சல்யூட் அடிச்ச உடனே ஷாக் ஆயிட்டா என்ன மட்டும் தான் விட்டாங்க.
ம்
அதை நான் வந்து அடுத்த வீடியோ சொல்லியிருப்பேன். ஏன்னா அன்னைக்கு நைட்டு தான் என்கிட்ட வந்து சொன்னாங்க.
ம்
பின்னாடி வந்த மொத்த குரூப்பையுமே வந்து கொஞ்சம் வந்து நிப்பாட்டி என்னுடைய கைடு கிட்ட வந்து அவர் எங்க இந்தியாவில இருந்து எங்கிருந்து வராரு, இந்தியாவில எந்த இடத்துல இருக்காரு, அவருடைய யூடியூப் சேனல் பேர் என்ன, இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் அவங்க கேட்டிருக்காங்க. இதெல்லாமே நைட்டு டின்னர் சாப்பிடும்போது அவங்க எனக்கே ஷேர் பண்ணாங்க. ஸோ பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது. அது மட்டும் இல்லாம மக்கள், டிபெட் மக்கள் நம்ம நினைக்கிறது ஒண்ணு, பட் அங்க ஒன்ஸ் உள்ள என்டர் ஆயிட்டோம்னா நீங்க இந்தியன் பார்க்கும்போது நீங்க ஏதோ ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நான் தான் கடவுளுன்ற மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
Brother, crime crime brother, crime issue, crime issue.
புரியல.
I mean திருட்டு போறது, திருட்டு இதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
கிரைமா வாய்ப்பே கிடையாது இப்போ சைனால. ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன தெருலயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 50 கேமரா இருக்கும், 50 100 கேமரா இருக்கும்.
ஓ
நீங்க சைனா கூட நீங்க எங்க போனீங்கனாலும் ஒரு 10 நிமிஷத்துல கால் பண்றாங்க உங்க கைடுக்கு.
ம் ஓ
நீங்க வந்து இப்போ அவங்க ஒரு ரூட் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்களா, அந்த ரூட்டை விட்டு ஒரு நிமிஷம் நீங்க வெளியே ஒரு டைவர்ட் ஆகி போனீங்கன்னா கூட உடனே கால் போயிடுவாங்க, ஏன் இங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ
அப்ப பாத்துக்கோங்க, 24 மணி நேரம் நம்மள சர்வேலன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க அதுல.
ஓகே.
பிளஸ் அதெல்லாம் நம்ம வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், நம்ம யூடியூபா இருக்கட்டும்.
சூப்பர் பைக் டீம் வந்துருச்சு போல.
உங்க டீம் தானே?
என் டீம்ல எதுவும் இல்லை ப்ரோ, எனக்கு டீமே கிடையாது.
4 வருஷம் இல்ல 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க மோட்டில அங்க பண்ண ஒன்று ஈரோட்ல இருக்கு, நீங்க ஒரு வீடியோ போட்டிருப்பீங்க.
ஆமா ஆமா,
அங்க இருந்து வரும்போது நீங்க சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, ஒரு நான் ஃபியூச்சர்ல வந்துட்டு இன்கேஸ் நான் ஒரு வண்டி வாங்கிட்டு லண்டன்ல ஓட்டிக்கிட்டு இருப்பேன், முன்னாடி ஒரு எஸ்கார்ட் பண்றதுக்கு ஒரு வண்டி, பின்னாடி ஒரு எஸ்கார்ட் பண்ற வண்டி. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோல சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ ஒரு 4 வருஷம் கழிச்சு நீங்க லண்டன்ல நிஜமாலே அதுவும் நம்ம இந்தியன் ரெஜிஸ்ட்ரேஷன் பைக், அது தமிழ்நாடு பைக் எடுத்துட்டு அந்த ரோட்ல போகும்போது உங்க ஃபீல் எப்படி இருந்துச்சு?
நான் ஆக்சுவலா வந்து எனக்கு அங்க லண்டன்ல இருந்ததை விட இதெல்லாமே ஓட்டி முடிச்சு இங்க நம்ம ஏரியாக்குள்ள என்ட்ரு ஆகும்போது இருந்த ஃபீல் வந்து அது டோட்டலா வந்து என்னால வந்து வாயில சொல்ல வார்த்தையில சொல்ல முடியல.
நீங்க நினைச்சு பாத்தீங்களா?
10 கோடி
ப்ரோ இங்க காமிங்க இந்த பக்கம்.
இல்ல 1 கோடி.
கொண்டா.
62,000 82,000.
இது வந்து எனக்கும் சன்னிக்கும் இருக்கிற ஸ்பீட். என்கிட்ட வந்து நாளைக்கு ஃபியூல் போடுறதுக்கு மட்டும் தான் கையில காசு வரும். நாளைக்கு போய் நான் ஃபுல் டேங்க் ஃபியூல் போடலாம், நான் சாப்பிடலாம், நான் ரூம் இருக்கலாம். ஒரு 10,000 ரூபாய் வச்சுக்கோங்க அக்கௌண்ட்ல, அதை வச்சுக்கிட்டே போவோம். அதுக்கப்புறம் திடீர்னு சன்னிக்கு காசு வரும், அவருக்கு வந்து அவன் செலவு பண்ணுவான். அப்புறம் அவங்க கிட்ட காலி ஆயிடும், அவங்க கிட்ட காலி ஆயிடுச்சுன்னா என்கிட்ட வந்து நான் செலவு பண்ணுவேன். ரெண்டு பேருக்கும் காலி ஆயிடுச்சுன்னா வந்து ஒரு சட்ட சிக்கல்ல மாட்டிப்போம். பட் அது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரல. ஸோ அந்த காசுன்றது வந்து தேவை கண்டிப்பா வந்து ஃபியூவலுக்கோ எதுக்கோ வந்து தேவை. பட் நம்ம என்ன மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்றோம்னு ஒண்ணு இருக்கு.
இதே 500 சிசியா இருந்தா இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். இன்சூரன்ஸ் எல்லாமே கம்மியாகும்.
ஆமா, கண்டிப்பா எல்லாமே கம்மியாயிடும். நான் வந்து பண்ண தப்பு, பெரிய தப்புனா வந்து பெரிய பைக்ல தான் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்தது.
எல்லாருமே அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா,
வாங்கினா இப்ப ஜிஎஸ்ஏ வாங்கினாதான் நம்மளால பண்ண முடியும்.
இல்ல நான் ஜிஎஸ்டி வீடியோல எவ்வளவு கழுவி கழுவி ஊத்திருக்கேன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அதான் நீங்க தான் இன்டர்நேஷனல் ரைட்லாம் பண்றீங்க, அப்புறம் என்ன
சொல்ற அளவுக்கு நான் பண்றேன்னு சொல்லிட்டு இருந்தேன் உங்ககிட்ட.
இதுக்கப்புறம் குழந்தைங்க எல்லாம் கூட்டு போய் வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்னு வீட்டுல இருக்கவங்க பார்த்து சொல்லிருங்க. பாவம் குழந்தை சின்ன பையன் கூட்டு போய் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க
இல்ல, அவனுக்கு கத்து கொடுக்கணும் இதுல.
அவனே கத்துக்க போறான். அவங்களுக்கு யார் கத்து கொடுத்தா?
எனக்குலாம் கத்து கொடுக்க ஆள் இல்லையா எனக்கு.
அப்புறம் அவனே கத்துப்பான்.
நான் அவனுக்கு இருக்கேன்ல.
அவனை கூட்டு போய் தீனி பண்றான், அது போட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு சொந்த பையனையே.
இன்டர் ரைட் அதுக்கு பேரு. இல்ல, அது நல்லா இருந்துச்சு அவங்க கூட போனது. இப்ப நம்ம வந்து அவங்க பெரிய அளவுல போறீங்களா உங்க நீ நான் சொல்றேன், உங்ககிட்ட பிடிச்சதே வந்து நீங்க பெரிய ரைட் பண்றீங்க, அதை விட அந்த பண்றதுக்கு உண்டான தைரியம் தான். அந்த தைரியம் வந்து உண்மையிலே ஒரு நான் எனக்கும் ஃபீல் பண்ணியிருக்கேன். நம்ம சோலோவா போய் நமக்கு மொழி தெரியாத பாச தெரியாத இடத்துல நிற்கும் போது ஒரு லோன்லியா ஃபீல் பண்ணும்போது நமக்கு ஒரு தைரியம் இருக்கும்ல மனசுக்குள்ள. அந்த தைரியம் உங்ககிட்ட நிறையவே இருக்கு.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி
அந்த தைரியத்துல தான் கொஞ்சோண்டு நாங்க எடுத்து என் உடம்புக்குள்ள ஊத்திக்கிட்டு நான் போயிட்டு இருக்கேன் வைங்களேன். அதை கோரி என் பையன் உடம்புலயே ஊத்திக்கிட்டு இருக்கேன் கொஞ்சோண்டு.
நன்றி நன்றி நன்றி.
நல்லா தொடர்ந்து பண்ணுங்க.
ஒரு ஆள் கூட்டு வாங்க கராஜுக்கு பையனை, நானும் கொஞ்சம் லைட்டா ஓட்டுவேன்.
கண்டிப்பா ப்ரோ. இன்னைக்கு ஆக்சுவலி வர்றேன்னா, இன்னைக்கே வரேன்னா அவன் காலைல தானே போறேன், நீ வா அப்படின்னு. கண்டிப்பா நான் வருவேன் அப்படின்னா. நாளைக்கு டெஸ்ட் இருக்கு, சரி அதை படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
ஓகே ஓகே, சரி சரி, ரொம்ப நன்றி bro, thank you so much வந்ததுக்கு
ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ. மறுபடியும் வாழ்த்துக்கள் KRM சார்பாக சிவிஎம்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய மகிழ்ச்சி.
நன்றி.
இங்க வந்திருக்க அத்தனை பேருக்கும் ரொம்ப பெரிய மகிழ்ச்சி.
நான் என்னை யாரும் விளாக் போடலன்னு கேட்காதீங்க, இவர் போட்டுருவாரு, இவர் சேனல்ல பார்த்துக்கோங்க தயவு செஞ்சு.
நன்றி. நல்லா
நான் விளாகே
எடுக்கல. ஆனா வந்தது பெரிய சந்தோஷம் தானே.
நன்றி நன்றி.
அதுக்காக தான் மெயின் மெனக்கெட்டு நான் வந்தேன். வீட்டம்மாட்ட திட்டு வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். ஆனாலும் செரி ப்ரோ இருக்கும்போது கண்டிப்பா இருக்கணும்ட்டு முக்கியமான ஒரு ஆள் இருக்கணும். ஆனா அவரு நேற்று வந்துட்டு போனதுனால மிஸ் ஆகி போயிட்டாரு.
நேற்று வந்துட்டு போயிட்டதுனால இல்லை,
ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ, தாராளமாக பார்த்துருக்கோம். சரிங்களா? ஓகே, போயிட்டு வரேன்.
thank you, நன்றி.
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம குருவை சந்திச்சிருக்கோம். வணக்கம் குரு.
வணக்கம்.
ரொம்ப பிஸி ஆயிட்டாப்ல, பைக்கெல்லாம் வாங்கியிருக்காப்ல.
ஆமாங்க,
இந்த பைக் இப்பதான் பாக்குறேன்.
பைக் வாங்கி ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு. சூப்பர்.
ஆமா,
நிறைய ரைடு போறீங்க, வீடியோ தான் போட மாட்டேங்கிறீங்க.
வீடியோ எடுக்க முடியுது, போட முடிய மாட்டேங்குது.
போட முடிய மாட்டேங்குது, எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிய.
சார் மேனேஜரா போயிடலாம் sir.
எடுத்து எடுத்து
ஆனா நிறைய ட்ரோன் வாங்கியிருக்காப்ல. அதுக்கப்புறம் நிறைய அப்கிரேட் பண்ணிட்டே இருக்கிய, ஆயிட்டே பண்ணிட்டியா.
கியர்லாம் அப்கிரேட் பண்ணிட்டோம்.
அப்ப அதோட குவாலிட்டியை நாங்க அனுபவிக்க முடியல. ஏன்னா காரணம் பிஸி.
பிஸி.
ரைட்டு. ஆனா நான் கேட்டிருக்கேன் ஒரு ரிக்வெஸ்ட் உங்க சார்பா, ஒரு பெரிய படம் மாதிரி ரெடி பண்ணியா தாங்க, யூடியூப்ல போடாட்டாலும்.
போடலாம், நிறைய சேர்த்து வச்சிருக்கோம், போடலாம்.
ஆமா, ஏன்னா தனிப்பட்ட அனுபவம். இப்போ நான் நீங்க என்னதான் யூடியூப்ல பார்த்தாலும் நாங்க தான் பார்க்க போறோம், வேற யாரும் புதுசா பார்க்க போறது இல்ல.
ஆமா
அப்ப நாங்க தனியா வந்து பார்த்துட்டு போறோம், பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டு. அப்படிதானே?
ஆமா, போடலாம்.
கண்டிப்பா அது ஒரு முயற்சி எடுங்க.
ஆமா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க எல்லாரும்.
கண்டிப்பா நாங்க டிக்கெட் கொடுத்துட்றோம், பாப்கார்ன் வாங்கிட்டு வந்துடுறோம், நாங்களே வாங்கிட்டு வந்துடுறோம் பாப்கார்ன்லாம். ஏன் ஓப்பன்?
ஓப்பன் தேட்டர் போடுமா?
அது ஓப்பன் தியேட்டர்ல சவுண்டு ஃபீல் பண்ண முடியாதுல்ல. அதனால அந்த closed theatre number plate Gautham bro, number plate Gautham bro ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கிறாரு.
number plate போடுற மாதிரி போடலாமா? ஆ ஆமா, இனிஷியேட்டிவ்
அது இனிஷியேட்டிவ் தானே, இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கிறாரு. அது மாதிரி அண்ணன் வந்து அப்படி பண்ணாங்கன்னா அடுத்து நாங்களும் பின்னாடியே வந்துட்டு நாங்க எடுக்கிற ஒரு புகைப்படங்கள் எல்லாம் உங்க கூட போட்டு விடுவோம்ல.
Okay, bye bro.
போடலாம்.
ஆமா, ஏன்னா வெகுஜன மக்களுக்கு
எல்லாரும் எடுக்கிறத சேர்த்து ஒரு
அப்படி போட்டா அது கஞ்சி சரி, கஞ்சி மாதிரி ஆயிடும் அது.
போடலாம். இந்த இப்போ புதுசா வர்ற படம்லாம் பண்றாங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய ஸ்டார்லாம் ஒரே படத்துல போடுறாங்க பாருங்க, கூலி படம்லாம்.
இந்த ஓ அப்படி
அந்த மாதிரி கெஸ்ட் அப்பியரன்ஸ் எல்லாரையும் வச்சு ஒரு வீடியோ, அந்த மாதிரி.
கெஸ்ட் அப்பியரன்ஸ் சொல்றீங்க. இந்த சீரியலை போர் அடிக்கும் போதெல்லாம் எல்லா சீரியலும் ஒன்னா மிங்கிள் பண்ணிடுவாங்களே, அந்த மாதிரி சொல்றீங்களா?
இல்ல இல்ல, உண்மையிலே சொல்றேன், எல்லாரையும் சேர்த்து ஒரு வீடியோவா போடலாம் நம்ம.
ஓகே ஓகே, ஒரு என்ட்ரி ஒரு என்ட்ரி மாதிரி அப்படி அந்த இவங்களோட கண்டென்ட் இவங்களோட கண்டென்ட் எல்லாம் சேர்த்து குழப்பி நல்லா தான் இருக்கும்.
எல்லாம் சேர்த்து ட்ரை பண்ணி பார்ப்போம்.
நல்ல ஐடியா, அதான் ட்ரை பண்ணி பார்ப்போம். சரி, வந்து ஆரம்ப கால நண்பர் ரெண்டு பேரும் சேர்ந்து ரைடு போயிருக்காங்க.
ஆமா ஆமா,
இப்போ வரைக்கும் நீங்க அதை வந்து கண்டினியூ பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா வாழ்த்துக்களை. செரியோட செரிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சரி, நல்லா பண்றாரு, பண்ணட்டும், கண்டினியூ பண்ணணும்.
ஆமா
நான் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ரைடு ஸ்டார்ட் பண்ணேன். அவர் இப்போ போயிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா,
இதுக்கப்புறம் கல்யாணம் ஆச்சுன்னா எப்படின்னு தெரியல. நல்லா பண்ணணும், இப்படியே இருந்தா இன்னும் நல்லா பண்ணலாம்.
இன்னும் நிறைய நமக்கு அந்த பண்ணிட்டாரு,
வேர்ல்டு ஃபுல்லா ரைட் பண்ணிட்டாரு. லோக்கல்லையும் கொஞ்சம் நிறைய சின்ன நம்ம ஊர்ல இருக்கிறதெல்லாம் பார்த்தா காமிச்சாருன்னா நிறைய பேர் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கும்.
வாய்ப்பா இருக்கும். ஆனா அவரு இன்னுமே நிறைய வேர்ல்ட் ரைடும் போலாம்னு எனக்கு ஒரு ஆசை, பட் போக மாட்டேங்காரு.
ஆமா, போவாரு. இது ஒரு ஃபேஸ் முடிஞ்சிருக்கு.
ஒரு லக்கு தானே முடிஞ்சிருக்கு.
ஆமா, இன்னும் இருக்கு, நிறைய போவாருன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அவரை பார்த்துட்டு இதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் போறாங்க, அதான் போயிட்டு இருக்காங்க.
அது நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. ஆமா ஆமா, கண்டிப்பா.
நல்ல விஷயம் தான் அது. ஆனா நம்ம சேஃபா போறதும் முக்கியம்.
ஓகே,
அதுவும் ஸ்பீடு அதெல்லாம் நிறைய நாலேஜ் வேணும்.
நிறைய நாலேஜ் வேணும் அதுக்கு.
நல்ல விஷயம்தான், நிறைய பேர் பண்ணட்டும் அந்த மாதிரி.
சரி ப்ரோ. ஆமா, இப்போ இது உங்க வண்டியை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
அப்படியே போக வேண்டியது. நமக்கு திருப்திக்காக நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அப்பப்போ சான்ஸ் கிடைக்கும் போது வீடியோ போடுவோம், அவ்வளோதான்.
கண்டிப்பா உங்களை இன்ஸ்டாகிராம்ல அப்பப்போ போடுவாப்புல பாருங்க, யூடியூப்ல அப்பப்போ வர மாட்டேங்கிறாப்புல. கண்டிப்பா கூடிய சீக்கிரம் உங்க வீடியோ போடுங்க, உங்களை பாக்குறவங்க ரெடியா இருக்கும். சரியா? ஓகே, நல்லதுண்ணே, நல்லது.
பார்த்துட்டு வந்தாரு அவரு.
வீடியோ பார்த்துட்டு உங்களை பார்க்கணும்னு ரொம்ப நேரமா வெயிட்டிங் அங்கேயே.
அப்படியா தம்பியா? சரி பாப்பியா, வீடியோ பாப்பியா? எப்படியா பிடிச்சிருக்கா? என் பேர் என்னது?
Kayal Rider.
என் பேரு பேர் இல்ல, சேனல் பேரு Kayal rider, குட்டி காயல் ரைடர்.
Kayal Rider 90
எப்படி பண்ணுவாங்க? Kayal 92 rider.
Riders.
Super, ரொம்ப மகிழ்ச்சி. என்ன எத்தனை படிக்கிற? 6th. பா, ஒரு கிளாஸ் கூட படிச்சுன்னா என் பையன் கிளாஸ்.
ரெண்டும் சேர்ந்தா
அப்படியா? Super super, right, ரொம்ப சந்தோஷம். நீங்க என்ன
ஒர்க் பண்ணிருக்கேன் சார்.
எங்க?
இங்க காஞ்சிபுரத்தில் ஒர்க் பண்ணுவோம்.
காஞ்சிபுரத்துல. ஊரு?
அங்கிருந்து தான் வந்தோம். காஞ்சிபுரம், எங்கள் ஊர் ராணிப்பேட்டை.
ராணிப்பேட்டை தானே.
இந்த ரைடிங் மட்டும் தான் படிச்சிருக்கேன்.
ரொம்ப சூப்பர், சேஃபா சூப்பரா ரைடு பண்ணி என்ஜாய் பண்ணுங்க சரியா? படிப்புலயும் ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன? ரைட் ரைட், சரிங்க, ரொம்ப சந்தோஷம். அவ்வளவுதானே வந்துட்டீங்க?
ஆமா, இல்ல பைக்ல தான் வந்தோம்.
எதுல வந்து? கார்ல வந்தீங்களா? பைக்ல தான் வந்தீங்க. அப்போ கியர்ஸை போட்டு கூட்டு வந்திருக்கலாம்ல அழகா அவனுக்கு.
சரி, வெயிலா இருக்குன்றதால சரி.
ரன்னிங்ல தெரியாது. சரி, ஓகேண்ணா, Okay, right.
Thank you sir.